Hi guys, welcome to Durga Vlogs.
Hi guys, welcome to durgavigneshvlogs.
இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சித்திரக்கனி, தமிழ் புத்தாண்டு, விஷு, இந்த மாதிரி எது வேணாலுமே சொல்லலாம். அதை பத்தின vlog தான் பார்க்க போறோம்.
ஸோ விஷுக்கு நாங்கள் என்னெல்லாம் பிளான் பண்ணியிருக்கோம், என்னென்ன செய்ய போகிறோம் அப்படின்றதெல்லாம் இந்த vlogல அப்படியே பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பண்ணுவது?
விளக்கு கழுவிட்டு இருக்கிறேன். நாளைக்கு தமிழ் புத்தாண்டுல, அதனால ஏதாவது சுத்தபத்தமாக பண்ணலான்னு
சுத்தம் பத்தமாக இருக்கணும்பா.
பீத்தாம்பரி போட்டு கழுவிட்டு இருக்கிறேன். இந்த vlog ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஊருக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் விளக்கெல்லாம் வந்து கழுவாமல் வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாம் கழுவி வச்சுட்டு கிளம்பிடலாம், அப்போ வந்தோம்னா கொஞ்சம் ஈஸியாக பூஜை போடுற டைம் இருக்குன்னு சொல்லிட்டு விளக்கெல்லாம் ஃபுல்லாக கழுவி வச்சுட்டேன். நான் விளக்கு கழுவுற கேப்பில் மீ வந்து கஸ்டர்டு செய்கிறேன்னு செஞ்சுட்டு இருந்தார்.
vlog எடுத்து எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணாதான் அந்த ஒரு ஃபார்ம் வரும் போல இருக்குது. இல்லை இல்லை இல்லமி
நீ போய் கஸ்டர்ட் செய்யணும்,
இல்லமி vlog எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது. அப்பதான் வந்துட்டு பேசுறதுக்கெல்லாம் கஷ்டம் போல இருக்கு. இல்லையா?
போய் கஸ்டர்ட் செய்யணும்.
அன்புக்குரியவர்களுக்காக ஒரு கஸ்டர்ட் செய்ய போறோம், ஃப்ரூட் கஸ்டர்ட். சரி செய்வோம் வாங்க. முதல்ல கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கலாம். இன்னைக்கு நான் வந்து வெண்ணிலா ஃப்ளேவர்ல கஸ்டர்ட் செய்ய போறோம். இன்னும் கொஞ்சம் பொடி சேர்த்திக்கலாம். ஐயோ எல்லாம் வெளியில் போகுது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா பாலை ஊற்றி, ஐயோ எல்லாமே எல்லாம் கீழே போகுது. கட்டி எதுவுமே சேராம
கஸ்டர்டு செய்கிறேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான மிக்ஸ் வந்து ரெடி பண்ணார். ரெடி பண்ணி வச்சுட்டு அப்படியே வந்து பாதியிலே ஓடிட்டாரு. சரி நம்மளே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டர்டுக்கு வந்து பால் ஊற்றி எல்லாம் வந்து நான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஃப்ரூட்ஸ் எல்லாம் போயிட்டு அம்மா வீட்லேயே போய் கட் பண்ணி போட்டுக்கலாம், ஏன்னா டைம் பத்தாது. இங்கே வீட்டில் கஸ்டர்ட் செஞ்சு முடிச்சுட்டு இப்போ வந்து கோவிலுக்கு வேற போகணும். அதனால வந்துட்டு மடமடன்னு செஞ்சு ஆற வச்சுட்டு ஓப்பன்லேயே வச்சுட்டு அப்படியே நாங்கள் வந்து கோவில் கிளம்பிட்டோம்.
பாயசம் செஞ்சு முடிச்சாச்சு கைஸ். இனி அடுத்தது வந்து நம்ம ஊர்ல இன்னைக்கு குண்டம், அதனால குண்டத்துக்கு போயிட்டு கட்டையும் விறகும் உப்பும் போட்டுட்டு வருவோம். என்னமி
ஆமா
போவோம்ல, அங்க வந்து சந்திக்கிறோம்.
போலாம்.
பாய்.
குன்னூர்ல நிறையா வந்து திருவிழா எல்லா கோவில்லையும் வந்து நடக்கும். ஆனா இந்த தந்தி மாரியம்மன் கோவில் திருவிழான்னு சொன்னாலே போதும், இந்த குன்னூர் சரௌண்டிங்ல இருக்கிற எல்லாருமே வந்துருவாங்க. இந்த கோத்தகிரி சைடு இருக்கிறவங்க. ஏன்னா இந்த திருவிழா வந்து அவ்வளோ பெரிய திருவிழா. இதை பத்தின vlogs வந்துட்டு நான் லாஸ்ட் இயர் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன்.
3 விறகு, ஒன்று உனக்கு, ஒன்று எனக்கு, ஒன்று அம்மாவுக்கு.
நீங்க பார்க்கல அப்படின்னா அதோட லிங்க்குமே நான் தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. எல்லா பக்கமுமே குண்டம் அப்படின்னா வந்து காலையில தான் இருக்கும். ஆனா எங்க ஊர்ல வந்து நைட்டு தான் குண்டம். காலையில இருந்தே வந்து விறகெல்லாம் வந்து எரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நாங்க இதோட 2வது வருஷம் விறகு உப்பெல்லாம் வாங்கி போடுறது. லாஸ்ட் இயர் வந்து கூட வந்து ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருந்தாங்க, சந்தி அக்கா. அப்போ அவங்க இருந்தனால தான் வந்து இந்த பழக்கம்லாம் தெரிஞ்சுது. இப்போ போயிட்டு கம்பத்துக்கு தண்ணி ஊத்துறது, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஃபெஸ்டிவல் வந்து அங்கே போயிட்டுருக்கும். இப்போ அது எல்லாமே கரெக்டாக அட்டன் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இந்த இயர் வந்து எதுவுமே கரெக்டாக அட்டன் பண்ண முடியல. அக்காவும் வேலைக்கு போகிறாங்க. ஸோ லாஸ்ட்டாக வந்து குண்டத்துக்கு போனோம். போயிட்டு அப்புறம் காலையில் அங்கேருந்து அப்படியே வந்து அம்மா வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
ஹாய் கைஸ், அம்மா வீட்டுக்கு வந்து வந்தாச்சு.
குண்டத்துல இருந்து நேரா வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
ஈவினிங் 4 o'clock வந்து அஜித் படம் வந்து புக் பண்ணியிருந்தாரு. அம்மா வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு அப்படியே வந்து எல்லாருமே தேட்டருக்கு கிளம்பிட்டோம். மூவி சூப்பராக தான் இருந்துச்சு. அந்த சவுண்டு எஃபெக்டோட பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. அஜித்தோட ஆக்ஷனுக்காகவே வந்து கண்டிப்பாக வந்து 1 or 2 times வந்து நான் வந்து பார்க்குவேன். நீங்கள் வந்து எப்படி இந்த படத்தை பார்த்தீங்களா? அதோட கமெண்ட் வந்து நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. மூவி முடிச்சுட்டு காலையில் சித்திரக்கன்னிக்கு வேணுங்கிற எல்லா திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு குன்னூர் வந்து ரீச் ஆகுறக்கே கரெக்டாக மணி வந்து 12 ஆயிருச்சு. அங்கே வீட்டிலேருந்து வரும்போதே நான் வந்து குளிச்சுட்டு வந்துட்டேன். ஸோ வந்துட்டு நைட்டே காலையில் கனியெல்லாம் என்னெல்லாம் வேணும், எழுந்தோடனே வந்து ஃபஸ்ட்டு கனி தான் பார்க்கணும். ஸோ அதனால நைட்டே நான் வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு படுத்தாச்சு.
இப்போ காலையில் இது வந்து அடுத்த நாள் காலையில் தான் வந்து நேற்றே விளக்கு சாமி ஃபோட்டோ எல்லாம் வந்து க்ளீனாக தொடச்சி வச்சிட்டேன். காலையில் பூ மட்டும் வச்சுட்டு விளக்கேற்றி தேங்காய் பழம் தேங்காயெல்லாம் உடச்சி சாமி கும்பிட்றது மட்டும் நம்ம ரெடியாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே சித்திரக்கன்னி அப்படின்னா 4 o'clock நான் வந்துட்டு 4:30 ஒரு 4:45ங்கிறப்ப பூஜை ஃபுல்லாக முடிச்சிடுவேன். நைட்டு 12 மணிக்கு வந்தனால வந்துட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு எனக்கு படுக்கிறக்கே 1:30 சம்திங் ஆயிடுச்சு. இதில் ரொம்ப நேரம் தூக்கமும் எனக்கு வரல, அதுலேயே வந்து டைம் போயிடுச்சு. ஸோ இன்னைக்கு வந்து காலையில் 5:30 எழுந்தனால காலையில் அந்த நல்ல நேரம் பார்த்து வந்து நான் விளக்கு வச்சுட்டு சாமியெல்லாம் நல்லபடியாக கும்பிட்டாச்சு. லாஸ்ட் இயர் சித்திரக்கன்னிக்கு இந்த இயர் சித்திரக்கன்னிக்கு என்ன கொஞ்சம் எனக்கு நிறைய மாற்றங்கள் என்ன அப்படின்னா, கிருஷ்ணருக்கு வந்து ஒரு ட்ரெஸ்ஸு வச்சு வந்து நம்ம வந்து சாமி கும்பிடணும் அப்படிங்கிறது இந்த வருஷம் ஃப்ரெண்டு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னொன்று, இந்த சாம்பார் காய், நாங்கள் வந்து சாம்பார் காயின்னு சொல்லுவோம், ஒவ்வொருத்தரும் வெள்ளரி பழம்னு வந்து சொல்கிறாங்க. இந்த ஆரஞ்சு கலர் இது வந்து இந்த இயர் தான் வந்து வச்சு கும்பிட்றேன். ஆனால் இனி வந்து இதை வந்து ஃபாலோ பண்ண நான் ஒவ்வொரு இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு விஷயம் வந்து தெரியாமல் இருக்கும். அப்போது ஒவ்வொருத்தர் மூலியமாக கண்டிப்பாக அனுபவப்படுவேன். நான் இந்த வருஷம் வந்து இந்த ஒரு அனுபவம் வந்து பட்டிருக்கேன்.
மீ விஷுக்கு காசு தராங்க.
எந்த கையில வாங்குறீங்க?
ஒத்த ரூபா, ஒத்த ரூபா காயின் கொடுத்துருக்காங்க. இந்த ஒத்த ரூபா வாழ்க்கையே புரட்டி போடும்.
ரீசன்ட் டேஸாக மிகப்பெரிய ஸ்கேம் கண்டுபிடிச்சிருக்கேன். நான் கண்டுபிடிக்கல, ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை வந்து நானுமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மல்லிகைப்பூவு ஒரு முழம் வந்து 80 ரூபா சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணுனேன்னா, மேட்டுப்பாளையம் போகிறப்பெல்லாம் 50 ரூபாய்க்கு உதிரி மல்லி வாங்கிட்டு வந்து கட்டி ஒரு கவரில் போட்டு இன்னொரு ஸ்டீல் பாத்திரத்தில் நல்லா ஏர் டைட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா 1 வீக் அந்த பூ வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ அதனாலேயே மேட்டுப்பாளையம் எப்போ போனாலுமே 50 ரூபாய்க்கு ஒரு படி வந்து 50 ரூபா தான். அதே வந்து ஒரு முழங்கிறப்போ நம்மளுக்கு 80 ரூபா வருது. அதே ஒரு படியில் கட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு 3 முழம் மேக்ஸிமம் வருது. இது வந்து லாபம் அப்படின்னு வந்து இப்போ இன்னொரு ஃப்ரெண்டு சொல்லி அவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதையும் நான் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பூவெல்லாம் கட்டி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற ஐயப்பன் கோவிலுக்கு போயாச்சு. அங்கே வருஷம் வருஷம் வந்து இந்த சித்திரக்கன்னி அன்னைக்கு கிருஷ்ணரை வந்து எடுத்து வச்சு கனி காணுதலும் வச்சுருப்பாங்க. அப்புறம் அங்கே சாமியெல்லாம் வரவங்களுக்கெல்லாம் சாமி கும்பிட்டு காயினும் ப்ளஸ் லட்டுவும் வந்து தருவாங்க. நம்ம சின்ன பசங்களா இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பெரியவங்கள்ட்ட நம்ம வந்து வாங்கிடுவோம். இப்போ நம்மளே கொஞ்சம் பெரிய பசங்க ஆனனால பெரியவங்க வந்து காசு தந்தாலும் தரல, தராம போகலாம். ஆனால் இந்த ஐயப்பன் கோயிலில் சின்னவங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி போனோன்னா ₹1 காயின் வந்து கம்பல்சரி கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்காகவே வந்து அன்னைக்கு வந்து கோவில் போயிடுவோம். அங்கேயே சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து பக்கத்துலேயே இருக்கிற முருகரையும் வந்து போய் பார்த்துட்டு வந்தாச்சு. பழகுன ஒரு விஷயம், ஆனால் நான் இப்போ வந்து அது ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். ஒரு தீபாவளி, நியூ இயர், இந்த மாதிரி தமிழ் புத்தாண்டு அப்படின்னா காலையில் கோவில் போயிட்டு அம்மா நேராக வந்து எங்களை ஹோட்டல் கூப்பிட்டு போயிடுவாங்க. பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாம், என்றைக்குமே வீட்டிலேயே தானே சமைச்சு சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரொம்ப மிஸ் பண்ணேன். இப்போல்லாம் வந்து நான் அதை வந்து எடுத்து அம்மாவே வந்து நான் கூப்பிட்டு போக ஆரம்பிச்சிட்டேன். அப்படிதான் இன்னைக்கு வந்து லக்ஷ்மி ஹோட்டல் போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு சரி இந்த டைம் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஃபுட் வந்து குக் பண்ணி காட்டலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானில் வச்சுருந்தேன். ஆனால் அந்த பிளான் வந்து நான் எக்ஸிக்யூட் பண்ணவே இல்லை. ஃப்ரெண்டு வந்து அவங்களுக்கு வந்து விஷு, எங்களுக்கு வந்து தமிழ் புத்தாண்டு. விஷுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வீட்டில் போனோன்னு தடபுடலாக சாப்பாடு தான், சத்யா வந்து சமைச்சிருந்தாங்க. நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு கொஞ்ச நேரம் அவங்களோட இருந்து இந்த தமிழ் புத்தாண்டை சூப்பராக என்ஜாய் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த வருஷத்துல இருந்து எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கட்டும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogsல பார்க்குறேன். பை.